மலர் போன்ற மாணவ மாணவி செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் கனமழை எதிரொலி காரணமாக இருபத்தொம்போது மாவட்டத்தில் டிசம்பர் அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ டித்வா புயல் எதிரொலி காரணமாக தற்போது பல்வேறு மாவட்டத்தில் கனமழை வெளுத்து வாங்கி கொண்டிருக்கிறது. நாளை வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தொம்போது மாவட்டத்தில் கனமழை இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தற்போது இருபத்தொம்போது மாவட்டத்தில் மழையோட நிலவரங்கள் குறித்து பள்ளி கல்வித்துறை மாவட்ட ஆட்சியர்கள் தலைமையில் ஆலோசனை நடைபெற்று வருகிறது. அப்போ நாளை எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் பள்ளிகளுக்கு விடுமுறை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தொம்போது மாவட்டம் வந்து இப்போதைக்கு அப்டேட் ஆகிருக்கு. இப்போ கடலூரில் மழை வந்து பார்த்தீங்கன்னா பெய்து கொண்டிருக்கிறது. கன்னியாகுமரி, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், பெரம்பலூர், தென்காசி, தஞ்சாவூரில் கனமழை வெளுத்து வாங்கி கொண்டிருக்கிறது. நீலகிரி, திருவள்ளூர், தூத்துக்குடி, திருச்சிராப்பள்ளி, விழுப்புரம், விருதுநகர், அரியலூர், செங்கல்பட்டு, சென்னை, தருமபுரி, திண்டுக்கல், காஞ்சிபுரம், கிருஷ்ணகிரி, மதுரை, நாமக்கல், ராமநாதபுரம், ராணிப்பேட்டை, இன்க்ளூடிங் சேலம், திருவள்ளூர், திருவாரூர், திருவண்ணாமலை, வேலூர் இந்த மாவட்டத்தில் தற்போது கனமழை வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த மாவட்டத்தில் தொடர் கனமழை, மிக கனமழை பெய்யும் பட்சத்தில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்புகளை இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகங்கள் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட போகிறாங்க. ஸோ சென்னை வானிலை மையம் கொடுத்த அப்டேட் படி இருபத்தொம்போது மாவட்டத்தில் இன்றும் நாளையும் கனமழை வெளுத்து வாங்கும். ஸோ அப்போ நாளை வெள்ளிக்கிழமை பொறுத்த வரைக்கும் விடுமுறை தொடர்பான அப்டேட்டு இன்று இரவுக்குள்ளே வரலாம். அப்படி இல்லைனா நாளைக்கு மார்னிங்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் ஆகலாம். ஸோ அந்த ரெயின் ஹாலிடே ரிலேட்டாக அப்டேட்டாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி இந்த வீடியோவை முடிஞ்ச வரைக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு ஃபார்வர்ட் பண்ணிடுங்க. வீடியோ யூஸ் பண்ணால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய அந்த பெல் ஐக்கானை மட்டும் ப்ரெஸ் பண்ணி ஆன்ல செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் ரெயின் ஹாலிடே ரிலேட்டான அப்டேட்ஸ் எல்லாம் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இருபத்தொம்போது மாவட்டத்தில் இன்றும் நாளையும் தொடர் கனமழை வெளுத்து வாங்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ விடுமுறை தொடர்பான அப்டேட்டை அடுத்தடுத்து ஒவ்வொரு மாவட்டத்தில் கூடிய மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகங்கள் ஊடக தளங்களுக்கு ஒன் பை ஒன்னாக செய்தி குறிப்பாக வெளியிடுவாங்க. ஸோ அந்த அப்டேட்லாம் வரணும்னா ஆஸ் யூஷுவல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இம்மிடியட்டாக ஷேர் பண்ணிட்டு பாருங்கள். Thank you.